விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கடந்த 14 நாட்களில் 71 பேர் பலியாகி இருக்கிறார்கள். கடந்த 14 நாட்களில் ஏற்பட்ட வீதி விபத்துகள் காரணமாக 71 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். குறித்த காலப்பகுதியில் 65 வாகன விபத்துகள் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 13,572 வாகன விபத்துகள் பதிவாகியிருக்கின்றன. குறித்த விபத்துகளில் சிக்கி 1310 பேர் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 717 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 717ஆக அதிகரித்திருக்கிறது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்துக்கு 365 முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 352 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள மொத்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பில் 693 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. பழமைவாதத்தை விட்டு நவீன சிந்தனையுடன் செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். வழக்கமான கட்டத்துக்குள் இருந்து கொண்டு காலாவதியான பழமைவாத சிந்தனைகளுக்குள் இல்லாமல் நவீன முறையில் சிந்திக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இன்று நாம் ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளோம். கடன், தொழில்துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, நாட்டின் பொருளாதாரம், சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகத்துறை என ஒவ்வொரு துறையும் பாதிப்படைந்திருக்கின்றன. குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் தாய்மார்களின் உரிமைகள் மீறப்படுகின்றன. 52% உள்ள பெண்கள் வீடுகளிலும் வீதிகளிலும் வேலைத்தளங்களிலும் அழுத்தங்களுக்கும் வன்முறைகளுக்கும் உள்ளாகியிருக்கிறார்கள். இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலை அதிகரித்திருக்கிறது. இந்த பிரச்சினைகளுக்கு வழமை போன்று தீர்வு காண முடியாது. வழமையான சிந்தனை போக்கிலிருந்து வெளியேறி ஆக்கபூர்வமாக சிந்தித்து தரவுகளையும் சாட்சிகளையும் மையப்படுத்தி கொள்கை திட்டங்களை தயாரித்து அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.